ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு மொத்த பயங்கரமான டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அவர்கள் மீட் பண்ணது தான் வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா அதில் ஒரு பிக் இம்பேக்ட் வந்து இருக்குது. என்னன்னு காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க இன்ட்டு முன்னாடி பயங்கரமாக பிளான் பண்ணியிருந்தாங்க. அதாவது நான் அரசியலுக்கு வரேன், நீயும் வா, ரெண்டு பேரும் வந்து அரசியலில் போட்டியிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிளான்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா கமல் சார் ஆரம்பிச்சிட்டாரு, ரஜினி அடுத்து ஆரம்பிக்க போறார் அப்படின்ற மாதிரி இருக்கப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் எனக்கு கொரோனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக வந்து எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி ஓடிட்டாப்புல. ஆனால் கமல் சார் வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றிட்டு கரெக்டாக வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்களையும் ஓரளவுக்கு வந்து திருப்திப்படுத்திட்டு தனியாக நின்று கடைசி எதுவுமே கிடைக்கல, நம்மளாச்சும் தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டாப்புல. ஓகேங்களா? அதை ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட போய் காட்டி, இந்த மாதிரி பார்த்தியா, அட்லீஸ்ட் நான் வந்து ஏதோ ஒன்று சொன்னதை செஞ்சு ஏதோ ஒன்று எம்பியாச்சும் வாங்கிட்டேன், நீ பார் சும்மா வந்து உருட்டிட்டு இருக்க, என்னமோ கூலி படத்துக்கு என்ன உருட்ட போற அப்படின்ற மாதிரி கேட்ட மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு. ஏன்னா அப்பா அரசியலுக்கு வருவான்னு சொல்லி ஓட வச்சுட்ட படத்தை இப்போ என்னத்தை நீ சொல்லி பண்ண போற, திடீர்னு அரசியல் வரப்போறேன்னு சொல்ல போறியா அப்படின்ற மாதிரி கேட்ட மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. இதில் இன்னொரு ஒரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இந்தியன் த்ரீ படம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற தகவல் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதில் வந்து கமல் சாரும் நம்ம சங்கர் சாரும் சேலரி இல்லை அப்படின்னா அந்த படத்தை எடுக்கிறதுக்கு லைக்கா தயார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் டீட்டெயில், எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு படம், இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான். ஸோ அதுதான் அடுத்த பிளான்ஸ் வந்து பண்ணுறாங்க. அதற்கு காரணம் ரஜினிகாந்த் தான் உள்ளே வந்தார். அவர் தான் லைக்கா கிட்ட பேசினார், அவர் தான் கமலஹாசன் சங்கர் அவர்களை உட்கார வச்சு நீங்கள் சேலரி வாங்க நடிச்சுக்கோங்கன்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு இருக்கானுங்க. டேய், கூலி படம் வருதுடா, ரைட்ரா, அதற்கு பத்து பண்ணுங்கடா, அதுக்கு மட்டும் ஊதுங்க, அதை விட்டு எல்லாத்துக்கும் இந்த உலகத்தில் வந்து யார் என்ன பண்ணாலும் அது ரஜினிகாந்த் தான் வந்து பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க போல தெரியுது. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. இந்தியன் த்ரீக்குள்ளே வந்துட்டாரு கா நம்ம ரஜினி, ரஜினி வந்தால் தான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வெங்காயம் கிடையாது. ஆனால் கமல் சார் அவருடைய நட்பை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ரஜினிகாந்த் அவர்கள் என்னதான் வந்து கமலஹாசனை பற்றி வந்து சும்மா வெளியே வந்து அறிவாளி அறிவாளி பேசிட்டு உள்ளே வந்து காசை கொடுத்து அதை பற்றி ஏதாவது தப்பாக பேசுன்ற மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் வந்து புரியாமல் கமல் சார் இன்னும் வந்து ஜென்யூனான ஃப்ரெண்ட்ஷிப் நினச்சிட்டு ரஜினி அவர்கள்கிட்ட வந்து போய் தஞ்சம் அடைகிறது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு போட்டியாக இருக்கலாம், இல்லை பொறாமையாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ரெண்டு பேரும் இப்படி போவோம், எவ்வளோ அடிச்சு கிடப்பான், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற அந்த பேட்டர்னில் தான் கமல் சார் ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஒரு இதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பயங்கரமான ஒரு மீட்டிங்கு பார்க்குறதுக்கு ஃபயராக இருந்தது. ஏன்னா after long time Kamal sir Rajini sir வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டில் அடிக்கடி மீட் பண்ணுறதுல அந்த ஃபோட்டோஸ் ரிலீஸில் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. ஸோ மேபி ஏதாவது ஒரு கொலாபரேஷன் லோக்கியோ இல்லை வேறு யாராவது வந்து பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். So Indian three is on guys, கண்டிப்பாக வந்து நடக்க போகுது. ஸோ வீரசேகரன் சேனாபதி அவர்கள் வந்து ரிட்டர்ன் ஆக போகிறார் அப்படிங்கிறது தான். பட் இந்த வருடமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது. இன்னும் சங்கர் சார் வந்து கிறிஸ்பாக கொடுக்க போகிறேன் அப்படின்றது தான் நமக்கு வந்து லேட்டஸ்ட் தகவல். சும்மா வள வளன்னு இல்லாமல் இந்தியன் த்ரீ வந்து சரசரன்னு போகிற மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் தட்டி தூக்கி ஒரு நல்ல ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கறதுக்காக சங்கர் சார் வந்து போராடுறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஸோ இதுதான் இன்னைக்கு மெயினான ட்ரெண்டிங்கில் வந்து இருந்த ஒரு டாபிக் அப்படிங்கிறது தான். சரி, ரஜினிகாந்த் அவர்களை மீட் பண்ணி கமல் சார் வந்து ஒரு ஃபோட்டோ போட்டு எனக்கு வந்து நான் பகிர்ந்துக்கிட்டேன் என்னோட சந்தோஷத்தை அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்களும் வந்து ஒரு ட்வீட் போட்டார். இப்போ எஸ் வி சேகர் வாண்டடாக நான் வந்து வண்டியில் ஏறுறேன் அப்படின்ற மாதிரி, நீங்கள் என்னை வந்து சொல்லலை, பட் இருந்தாலும் நான் வந்து உங்கள் புதிய முகத்திற்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி எஸ் வி சேகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட்டை போட்டு கமல் சாருக்கு வந்து ஆரம்பிச்சு விட்ருக்காப்லையே, எப்பா எங்களையும் பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி. அடுத்து இன்னைக்கு முப்பத்தெட்டு வருஷம் பேர் சொல்லும் பிள்ளை. ஸோ பேர் சொல்லும் பிள்ளை படத்தில் கமல் சாருடைய கெட்டப்பே வந்து பயங்கரமாக இருக்கும். ப்ளஸ் அவரை வந்து எல்லாம் ஏமாற்றிடுவாங்க அந்த அவங்க அம்மாவை. இவர் தான் வந்து கடைசி இருந்து அதை காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்து மீட்டு வந்து கொண்டு வருவார். So it was directed by S P Muthuraman sir. Ilaiyaraaja அவர்கள் தான் வந்து மியூசிக் பண்ணியிருப்பார். ஸோ முப்பத்தெட்டு வருடம் அந்த படம் எனக்கு வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக வந்து இருந்த ஒரு விஷயம். ஏன்னா அந்தளவு கமல் சாருடைய ஆக்டிங் அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்றது தான். ஓகே, அடுத்து த்ரீ பிஹெச்கே படத்துடைய மியூசிக் கம்போசர் மிஸ்டர் அம்ரித் ராம்நாத் அவர்கள் எனக்கு நாயகன் அப்படின்றது தான் லைஃப் சேஞ்சிங் ஒரு ஃபிலிம். ஏன்னா நான் வந்து கமலஹாசன் சார் அவர்களை ஒரு பாடல் பாட வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய லைஃப் அச்சீவ்மெண்ட்டே. நான் அப்படி பண்ணிட்டேன்னா நான் பெரிய எனக்கு ஒரு கொம்பு முளைச்ச மாதிரி. எனக்கு வந்து நாயகனில் கம்போசிங் இளையராஜா அவர்களுடைய இது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கமல் சாருடைய ஆக்டிங் வேற லெவல் அப்படின்ற மாதிரி த்ரீ பிஹெச்கே படத்துடைய மியூசிக் கம்போசர். சரி, இவர் மட்டுமா சொல்கிறாருன்னு பார்த்தா த்ரீ பிஹெச்கே படத்துடைய டேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய் கணேஷ் அவர்கள். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, அன்பே சிவம் தான் எனக்கு வந்து லைஃப் சேஞ்சிங் ஃபிலிம். அந்த படத்தை பார்த்து கமல் சாரில் அன்பு அப்படின்ற அந்த ஒரு கேரக்டர், அதாவது அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லாமே அப்படின்ற அந்த ஒரு கேரக்டராகவே என்னுடைய லைஃபும் வந்து நான் மெருகேற்றிக்கிட்டேன். அதற்கு முழுக்க முழுக்க கமலஹாசன் அவர்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி கமல் சார் போட்ட விதை அங்கங்கே வந்து மரமாக நிற்கிறது பார்க்கும் பொழுது நமக்கு வந்து மலைப்பாக இருக்கிறது கமல் சாரோடைய எஃபர்ட்டை பார்த்து அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கேஸ் டூ தேர்ட்டி செவன் பற்றி ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம் அது வந்து ஹீரோயினே இல்லாத படம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் அவர்கள் டாக்ஸில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அனிருத் தான் மேக்ஸிமம் வந்து கம்போஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ தகவல் வந்திருக்கு. ஏன்னா முதல் வந்து ஏஆர் ரஹ்மான் அப்படி இல்லைன்னா வந்து சந்தோஷ் நாராயணன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அனிருத் அப்படின்றது லாக் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜனவரியில தான் இந்த படம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ the lead வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது வந்து அப்டேட்டில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து விஷால் அவர்கள் ஒரு அதிரடியாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பன்னெண்டு காட்சிகள், அதாவது முத ஒரு நாலு எட்டு பன்னெண்டு மூணு நாளைக்கு எந்த ஒரு ரிவ்யூவரும் உள்ளே வந்து மைக்கை தூக்கிட்டு வரக்கூடாது. எவனுமே வந்து படம் எப்படி இருக்குங்கிறது கேட்கக்கூடாது, அப்படியே விட்டுருங்க. மூணு நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மைக்கை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா மூணு நாளில் கண்டிப்பாக ரிசல்ட் மக்களே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகே படம் நல்லா இருக்குன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேயே வந்துடும். இந்த நடுவில் வந்துட்டு இவங்க பேசுகிறேன்ற பேரில் ரிவ்யூவர்ஸ்லாம் உட்காந்து அப்படியே வீடியோ போட்டு அதை வந்து கொஞ்சம் பில்டப் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா தனி உரிமை அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு சண்டைக்கு வந்துடுவாங்க. அது வந்து என்ன ஃப்ரீடம் ஆஃப் the speech தான், ஏன்டா நாங்கள் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து தக் லைஃப் நெட்ஃப்ளிக்ஸில் சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. படத்தை இவங்க வந்து குறை சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்சம் வியூஸ், போன வாரம் இருபத்தி நாலு லட்சம் வியூஸ். ஸோ அடிச்சு தூள் கிளப்புது. ஸோ இப்போ வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறது கரண்ட்டில் வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து அமீர் கான் அவர்கள் விக்ரம் டூவில் நடிப்பதற்கு ஆசை தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் அப்டேட். என்ன அப்படின்னா எல்சியூ அடுத்து அமீர் கான் நடிக்கக்கூடிய ஒரு படம், ஸ்டாண்டலோன் படம் இல்லை. ஸோ அதில் அமீர் கான் உள்ளே வராரு அப்படிங்கிறப்ப சூர்யா இருக்கார், நம்ம கமல் சார் இருக்கார், விஜய் அவர்கள் இருக்கார். ஸோ எல்லாமே ஒரு யூனிவர்ஸாக கிரியேட் பண்ணி கொண்டு வந்து மஜாவா விக்ரம் டூவில் முடிக்கணும் அப்படிங்கிறது தான் லோகேஷோடைய எய்மாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அவர் ரீசெண்டாக பேட்டியில் சொல்லியிருந்தார், கமல்ஹாசன் மற்றும் அமீர் கான் ரெண்டு பேரும் சேம் தான், அவங்கள ஒரு இதை நடிக்க வைக்கணுங்கிறது என்னுடைய ஒரு இது. ஸோ அது வந்து சீக்கிரம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தார். ஸோ அது நடந்தால் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல். இன்னொன்று சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, கமல் சாரோட இருக்கிற காலத்தில் வந்து அந்த டைம்லலாம் வந்து நம்ம வந்து பேசும்போது தியேட்ரிக்கல் ரன் பற்றி தான் பேசுவோம். அதாவது படம் பார்த்தீங்கன்னா முந்நூறு நாள், ஏ இரநூறு நாள், நூறு நாள் அப்படின்னு. இப்போ தான் வந்து கலெக்ஷன் ஆயிரம் கோடி இது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் நாங்கள் இருக்கிறப்ப கல்ச்சர் இப்படி அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நாங்களும் அப்படி தான் வந்து பார்த்துருந்தோம், பழகியிருந்தோம், பேசியிருந்தோம். ஸோ அதனால் அது எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்டர்வியூவில் அவர் வந்து நைன்டீன் எயிட்டி எயிட் சத்யா பேசுவார், பட் நைன்டீன் நைன்டி எயிட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து அடுத்து அவங்க எடிட் பண்ணி இல்லை தூக்கி அந்த போர்ஷனை இல்லை வேறு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடிட் பண்ணி போடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை ஒரு ஸ்லைடு மாதிரி போட்டால் கூட நமக்கு வந்து ஓகே. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி கமல் சாருடைய பார்லிமெண்ட் ஆஃபீஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். ஸோ நீங்கள் லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு மூணு மாதம் வந்து ஜாப் பார்த்துட்டு அப்புறம் பர்மனெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அப்டேட்டு. ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்க லா படிச்சுட்டு அப்படின்னா கமல் சார் ஆஃபீஸ்க்கு ஒரு அப்ளிகேஷனை போட்டு வைங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.